குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குரு, என்னோடய பேர் பிரேம், தருமபுரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து அங்கேருந்து முடிச்சுட்டு வந்தப்போ திங்கட்கிழமை ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துச்சு, உடம்பு நல்லா தான் இருந்துச்சு. அந்த அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ஒரு மாதிரி ஒரு என்ன நடக்குதுன்னே தெரில, ஏதோ சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரில, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி தலையெல்லாம் பாரமாக இருந்துச்சு. ஒன்று என்ன நடக்கு, சுற்றி ஏதோ நடக்குது, ஆனால் என்ன நடக்குதுன்னு புரியல, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று உடம்பு சாயந்தரம் ரொம்ப சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் அனல் மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அனல் மாதிரி கொதிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு கை காலெல்லாம் பயங்கரமான வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வலி எடுத்து உள்ளேலாம் ரொம்ப அனல் மாதிரி கொதிக்குது, அப்படியே ஹீட்டாக ஃபீலாக, ரொம்ப ஹீட்டாக என்னமோ பாடிக்குள்ளார ஒரு ஹீட்டான ஃபீல் ஃபீலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது, ஒன்றுமே முடியல. சளி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வந்து அடித்து போட்ட மாதிரி இருக்குது. நைட்டு தூங்கவே முடியல, நைட்லாம் தூக்கமே வரல எனக்கு குரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிற மாதிரியே இருக்குது. திடீர்னு நம்ம விடுற மூச்சு வந்து அப்படியே தொண்டைக்கிட்ட வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நின்ன மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அப்புறம் மூச்சு விடவும் முடியல, இழுக்கவும் முடியல, ஒரு மாதிரி ஒரு நா மூணு டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீ ஃபீலிங்காக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, ஒரு பதட்டமான ஒரு இது மாதிரி இருக்குது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப இதாக ஃபீல் பண்ணுறேன் குரு. என்னன்னு கொஞ்சம் சொல்யூஷன் சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டல் போகலாமா இல்லை எப்படி அதே சரியாயிருமா என்னன்னு கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள்.
ஐயா நம்பர் ஒன், என்னை சுற்றி ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குது, என்னென்னு புரியல, ஒரு மாதிரி இருக்குது, மச மசன்னு இருக்குங்க. அது சடோரி அட்டன் பண்ணால் அப்படி தான் இருக்கும். சூட்சுமம் ஒரு சில வேலைகள் நடக்கிறனால அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி பறக்கிற மாதிரி அந்த மாதிரி சில உணர்வுகள்லாம் இருக்கும். தலை பாரமாக வந்து ஹையஸ்ட் எனர்ஜி ஹையஸ்ட் எனர்ஜி உள்ளே போச்சுன்னா அந்த மாதிரி தலை பாரமாக இருக்கும். இந்த தொண்டைக்கிட்ட மூச்சு வந்து கட்டிக்குது, நின் நிற்குது நின்றுக்குது அப்படின்னு சொல்கிறது kundalini ஏறினா அந்த மாதிரி தான் இருக்கும். ப்ராசஸ் வந்து முழுசாக நடக்காதனால அப்படி இருக்குது. காய்ச்சல் ஏன் வந்தது, சளியாக இருந்ததுன்னா, காய்ச்சல் அப்படின்னா அதாவது உடம்போட உஷ்ணம் வந்து அதிகமாச்சுன்னா நம்ம அதை காய்ச்சல்னு சொல்லுவோம். அது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரைக்கும் போகலாம். அதுக்கு எவ்வளோ நேரம் போகலாம். பட் மெடிக்கல் கவுன்சில் என்ன பண்ணிங்கன்னா இது வரைக்கும் போகணும், அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், மாத்திரையை போட்டு அந்த காய்ச்சல் அடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
அது சயின்டிஃபிக்காக அவங்க சொல்லியிருக்காங்க. அது பிஸ்னஸ் என்னங்கிறத பற்றி நம்ம போக வேண்டாம். காய்ச்சல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமான சக்தி அதிகமாகும் போது என்ன பண்ணுன்னா, உடல் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றத்துக்காக உடம்பு வந்து உஷ்ணத்தை கிரகிக்கும். உஷ்ணந்தான் வந்து சக்தி எங்கே. ஸோ உடலில் உஷ்ணத்தை அதிகப்படுத்திட்டு ப பிளட் வந்து வேகமாக சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். உடம்பு உஷ்ணம் அதிகமாகி வேகமாக பிளட் சர்க்குலேட் ஆனால் தான் உட எல்லா சத்தும் எல்லா செல்ஸுக்கும் போய் சேரும், எல்லா ஆர்கான்ஸுக்கும் சேரும். அப்போ தான் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். வேகமாக கழிவுகளை வெளியேற்றும். வேகமாக கழிவுகளை வெளியேற்றும் போது அது வந்து வாமிட்டிங்காவோ வயிற்றாலையாவோ ஒன்றுக்காவோ சளியாவோ போகும். சளிங்கிறது கழிவுகளை வெளியேற்றுறது. ஸோ காய்ச்சல் வர்றதுங்கிறது அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. உடம்புல வந்து சுத்தப்படுத்தும் போது மட்டும்தான் காய்ச்சல் வரும். வருஷத்தில் ஒரு தடையோ ரெண்டு தடையோ ஒரு மனுஷனுக்கு காய்ச்சல் வந்தால் அவன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி வந்து நார்மலாக மழையில் நனைஞ்சோ அல்லது பனியில் நனைஞ்சோ வாடை காற்று பட்டு சளி பிடிக்குதுன்னா நம்ம இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி காய்ச்சல் வந்து சளி பிடிக்குதுன்னா காய்ச்சல் வந்து உடம்பு ஃபுல்லாக சுத்திகரிப்பு பண்ணுது. சுத்திகரிப்பு பண்ணி எல்லா டாக்ஸின்ஸையும் நச்சுக்களையும் வெளியேற்றுது. வெளியேற்றும் போது வயிற்றால போகும், வயிறு வலி வரும், தலைவலி வரும், சளி வரும், இதெல்லாமே நடக்கும். இது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நாள் இருக்கும், மூணு நாள் இருக்கும். அப்புறம் அந்த கழிவெல்லாம் வெளியேறிச்சுன்னா தானே சரியாயிரும். அதுக்கப்புறம் தான் அந்த kundalini சக்தி முழுசாக மேலே ஏறி வேலை செய்யும். சப்போஸ் என்னால் சமாளிக்க முடியல, என்னால் சமாளிக்க முடிஞ்சால் பிரச்சனை இல்லை. ஸோ சுடு தண்ணி குடிச்சிக்கோங்க. பச்சை தண்ணியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நல்ல காட்டன் துணி, வேஷ்டி துணி சொல்லுவாங்க, காட்டன் துணி வந்து நறுக்கி தண்ணியில் நனைச்சி நெத்தியில் பத்து போடுவாங்க, வயிற்றுல பத்து போடுவாங்க. அந்த காலத்தில் கிராமத்தில் வயசான ஆயா கையாக இருந்தால் கேளுங்க தெரியும். ஒரு தண்ணி நல்லா வந்து நெத்தியில் பத்து போடுற மாதிரி ஒரு துணியை கட் பண்ணி எடுத்துங்க, ரெட்டையாக மூணையாக போட்டுக்குங்க. அது தண்ணியில் நல்லா சொச நனைச்சி பத்து போட்டுக்குங்க. அதுமாதிரி வயிற்றுல நெஞ்சில் ஈர துணியை நனைச்சி பத்து போட்டுக்குங்க. பத்து போட்டுக்கிட்டாலே போதும். தொடர்ந்து இந்த தண்ணி காய காய நீங்கள் அந்த பத்து போட்டுக்கிட்டு வந்தாலே போதும், காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். நமக்கு அந்த ஓத்தினியும் பண்ணாது. ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகும். உடம்புல இருக்க கழிவை பொறுத்து அது மாறும். இல்லை என்னால் ஒன்றுமே முடியல, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியலைங்கிற ஃபீல் வந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அவங்க இந்த காய்ச்சல் சரியாகிறதுக்கும் இந்த டாக்ஸின்ஸ் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு, சளியெல்லாம் உள்ளே தங்கி இருக்கிறதுக்கு மாத்திரை கொடுத்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. கழிவெல்லாம் உள்ளேயே இருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, போவீங்க வருவீங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் கழிவுகள் உள்ளே இருக்கும். அது மீண்டும் ஏதாவது ஒரு நாள் அப்போ வெளியில் வரும். மறுபடியும் மாத்திரை போட்டு அடிக்க உள்ளே தள்ளிடுவோம். தொடர்ந்து பண்ணும்போது அது ஒரு பெரிய நோயாக கன்வெர்ட் ஆகி நிற்கும். ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்குது அங்கே. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சமாளிங்க. ரெண்டு நாளில் எல்லாமே சரியாயிரும். ரெண்டு நாள் மூணு நாள் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். உடம்பு ரெஃப்ரெஷ் ஆகி பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆனந்த ஃபீல்லாம் கிடைக்கும். முடியல என்னால் சமாளிக்க முடியல, அந்த அந்த பத்து போட்டு பத்து மட்டும் போடுங்க, வேறு எதுவும் வேணாம். தண்ணி பற்றி ஈர துணி நனைச்சி தண்ணி துணி மட்டும் பத்து போடுங்க போதும், வேறு எதுவும் வேண்டாம். நீங்கள் நாட்டு மருந்து பாட்டி வைத்தியம் ஏதாவது பண்ணுறதுனா பண்ணலாம். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, பாட்டி வைத்தியம் வந்து ஏதாவது பண்ணுறது என்ன பண்ணிக்கலாம். கஞ்சி வச்சு குடிங்க, சூடாக கஞ்சி மாதிரி குடிங்க. மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ங்கிற மாதிரி ஹீட்டு ஹீட்டும் சேரும் போது இதாகும். அதனால் வந்து சுடு தண்ணி குடிக்கிறது, கஞ்சி வச்சு குடிக்கிறது நல்லது தான். என்னடா உடம்பு இவ்வளோ சூடாக இருக்குது, இப்போ போய் சுடு தண்ணி குடிக்கிறாங்கலாம் இல்லை, அது நல்லதை செய்யும்.
அது மட்டுமே போதும். லோக்கம் பாட்டி வைத்தியம் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருந்தீங்கனாலே போதும். முடியல என்னால் அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கழிவுகள் வெளியேறது தான் நார்மல் பர்சனுக்கே காய்ச்சல் வர்றதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். சடோரி முடிச்சுட்டு போய் இதெல்லாம் இதெல்லாம் வர்றது நல்லது தான், பயப்பட தேவையில்லை.
என்ன புண்ணியம் செய்தேனோ?